தமிழ் பொலிட்டிஷியன்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே இண்டிவிஜுவல் ஈகோயிசம். அதுதான் இன்றைக்கு எங்களை ஆட்டி படைச்சு கொண்டு இருக்கு. அதால நாங்கள் இன்றைக்கு புரிஞ்சு நிக்கிறோம். இப்ப இன்றைக்கும் இந்த இந்த சட்ட புலமை என்று கதைக்கிறவைகளாலதான் எங்களுக்கு கன அழிவுகளை நோக்கி நாங்க போறோமோ என்று பயப்படுற அளவுக்கு பதினெட்டு வயதில இருந்து தமிழரசு கட்சியின் ஒரு வெறி தீவிர ஆதரவாளர். ஆனா இன்றைக்கு ஹைஜாக் பண்ணப்பட்ட தமிழரசு கட்சி இந்த நடவடிக்கையை பற்றி மிகவும் கவலைப்படுற ஒரு ஆள் இல்லை. இது ஒரு அபிவிருத்தி சார்ந்த ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குறதுக்கான தேர்தல்.
வந்து இந்த உரிமை என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது அபிவிருத்திக்கும் உரிமைக்கும் சம்பந்தம் இல்லை என்ற மாதிரியான பிரச்சாரங்களும் மேற்கொள்ளப்படுது.
அது ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்தின ஒரு இயக்கத்தை, ஒரு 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 இனத்துக்கு நிச்சயமாக பாரதூரமான பாதிப்புகளை உருவாக்கலாம். ஆனா அபிவிருத்தி வேண்டாம் என்றா நாங்கள் இன்றைக்கும் மாட்டு வண்டியில தான் சவாரி செய்யும். அப்ப எங்களை பொறுத்தவரையில ரெண்டும் ஹேண்ட் இன் ஹேண்டா போகும். நாங்கள்
இன்னும் பல பேர் நாட்டை விட்டு வெளியேறவன் நிற்கிறார்கள். அபிவிருத்தி இல்லாமல் நாங்கள் எங்களோட மண்ணை தக்க வைக்கிறோம். அதாவது நீதிபதி செய்த அபிவிருத்தியிலும் பார்க்க ஒரு குழந்தை போராளியாக இருந்து வந்தவருடைய அபிவிருத்தி கூடுதலாக இருக்கின்றதுதான் பெரும்பாலான அபிப்பிராயம் ஒன்று இருக்குது.
நாங்கள் அந்த அப்படி வந்த விக்னேஸ்வரன் கூட அதுல கதைச்சிருந்தா இனி சட்டத்துலதான் நாங்கள் மறுமொழி சொல்லுவோம் என்று அவர் கடைசியா அதொன்றும் செய்யல. அவரும் அவற்றை சட்ட புலமை மாணவனும் சண்டை பிடிச்சதுலயே மாகாண சபை என்று காலம் போட்டு மாகாண சபையில முதலமைச்சரை வடக்கு மாகாணத்துல ஃபெயில் பண்றதுக்கு பெரிய காரணம் அவருக்குள்ள பூந்த ஈகோ ஒன்றுதான். அதுதான் இப்பயும் சில அரசியல் கட்சிகள்லையும் நடக்க பார்க்கும்.
தமிழ் தேசியம் என்று நீங்கள் பேசிக்கொண்டு முற்றுமுழுதாக தமிழர் இருக்கிற சபைகளைத்தானே நீங்க குழப்பி இருக்கிறீங்க. வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கலந்துரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு வழமை போல தேர்தல் மிக நெருக்கமாக வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களே தேர்தலுக்கு உள்ளது. இந்த நிலையில வடக்கு கிழக்கு தமிழருடைய தேர்தல் முடிவுகள் எப்படி அமையப் போகின்றது, தேர்தல் நடைமுறைகள் சம்பந்தமாகவும் மக்களுடைய உணர்வுகள் சம்பந்தமாகவும் நமக்கு நன்கு அறிமுகமான கல்வியலாளர் இளைப்பாறிய பேராசிரியர் சிவகுமார் அவர்களோடு இணைந்து கொள்கின்றோம். வணக்கம் டாக்டர் சிவகுமார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னென்றால் இப்ப தேர்தல் பிரச்சாரங்கள், இந்த சொற்போர், நீங்கள் ஒரு நீண்ட அரசியல் அனுபவத்தையும் கொண்டிருக்கின்றீர்கள். சிறு வயதிலிருந்தே இந்த தமிழ் கட்சிகளுடைய அரசியல் போக்கையும் பல்வேறு தேர்தல்களையும் பார்த்திருப்பீர்கள். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் எப்படி படுகின்றது உங்களுக்கு? இது இது இங்கு பயன்படுத்தப்படுகின்ற சொற்போர்கள், பிரச்சார முறைகள், இது எப்படி பார்க்கிறீங்க?
உண்மையாக ஒரு வகையில கவலையா இருக்குது. நாங்கள் ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்தி அதுல நாங்கள் வெற்றி கொள்ளாத ஒரு ஒரு சமூகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகவும் பிரிந்த ஒரு நிலையில இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை அணுகுகிறது. அது மட்டுமில்லை, இந்த உள்ளூராட்சி என்று சொல்றது ஒரு சின்ன சின்ன விடயம் சின்ன விடயம் என்று ஒரு கிராமிய மட்டத்தில கிராம மட்டத்தில ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று அபிவிருத்தி செய்கிறது, ஒன்று புது தலைவர்களை உருவாக்குறதுக்குரிய கிராஸ் ரூட் லெவல் இருந்து கீழ் மட்டம். நாங்கள் எல்லாம் படிக்கிற காலத்துல அந்த கீழே இருந்துதான் தலைவர் மாதிரி எழும்பி கொண்டு வர்றவைகள். முதல் பிரதேச சபையில நான் எல்லாம் பருத்தித்துறையில பத்தாயிரம் பத்தாயிரம் பத்தாம் பத்தாயிரம் வந்துட்டேன். அங்க இருந்து எலெக்ஷன் கேட்டவைகள் அப்படி வந்து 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 மேல வந்து வந்துதான் அவைகள் வந்து அரசியலை நோக்கி அதை வர்றது. ஆனா இப்ப வந்து அப்படியான ஒரு தன்மை ஒன்றும் இல்லை. மற்றது இது ஒரு பெரிய விடுதலை போராட்டத்துக்கு ஒரு வலு சேர்க்கிற ஒரு எலெக்ஷன் மாதிரியான பிரசாரம் வந்து மக்களை பிழையான திசையை நோக்கி கொண்டு போறது மாதிரியான ஒரு தன்மை இப்ப தெரியுது.
இந்த விடுதலை போராட்டம் மன்றத்திலும் பார்க்க இது வெறுமனே ஒரு உரிமைக்கான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுது இல்ல.
ஓ நிச்சயமா இது உண்மையா உரிமைக்கான ஒரு தேர்தலே இல்லை. இது ஒரு அபிவிருத்தி சார்ந்த ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குறதுக்கான தேர்தல். அதே நேரம் எங்கட கிராஸ் ரூட் லெவல், அதாவது கீழ் மட்டத்தில இருந்து தலைமைத்துவ பண்பை வளர்க்கிறதுக்கு, தலைமைகளை உருவாக்குறது, ஆனா எமர்ஜ் பண்றதுக்கு ஒரு ஆரம்ப படியான ஒரு இடம். அப்ப இதை வந்து நாங்கள் அந்த மாதிரி இதை நாங்கள் கொண்டு போகணுமே ஒழிய கட்சி ரீதியாகவோ கோட்பாட்டு ரீதியாகவோ நாங்கள் இதை அணுகிறது வந்து எங்கட எங்கட இனத்துக்கு, அதாவது ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்தின ஒரு இயக்கத்தை, ஒரு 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 இனத்துக்கு நிச்சயமாக பாரதூரமான பாதிப்புகளை உருவாக்கலாம் என்றுதான் நான் கருதுகிறேன்.
உரிமை என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது அபிவிருத்திக்கும் உரிமைக்கும் சம்பந்தம் இல்லை என்ற மாதிரியான பிரச்சாரங்களும் மேற்கொள்ளப்படுது. இது கடந்த தேர்தலில்
ஓ இது ஒரு இது உண்மையா இது உண்மையா ஒரு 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 பிழையான ஒரு கருத்தியல் கருத்தியல் உண்மையா. இப்ப பாருங்க, இப்ப நான் வந்து கிட்டத்தட்ட ஏஎல் படிக்கிற காலத்துல நான் யூனிவர்சிட்டிக்கு என்ற பண்ணது எழுபத்தி ஏழாம் ஆண்டு, அதுக்கு முதல் அந்த காலகட்டத்தில் எழுபதுகள்ல தொடங்கின இந்த பிரச்சனைகள், முதல்ல ஸ்டாண்டர்டைசேஷன் என்று நடந்தது. அந்த அப்ப தொடங்கின இந்த பிரச்சனைகள் வந்து திரும்பி சாத்வீகமான போராட்டங்களால வந்து ஆயுத போராட்டமாக மாறி பல இயக்கங்கள் இருந்து போராட்டம் சேர்ந்து ஒரு இயக்கமா மாறி போராட்டம் நடந்தது. ஆனா இந்த போராட்ட காலங்கள் எல்லாத்திலையும் சேர்ந்து பெண் போராட்டம், ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டது, பதினஞ்சு வருஷமா என்னவோ நடந்தது. ஆனா எங்களுக்கு அபிவிருத்தி வேண்டாம், நாங்கள் விடுதலையை பெறுவோம் என்று இருந்தால் எந்த ஜெனரேஷன் முடிஞ்சது. எனக்கு எனக்கு பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்கணும், அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் மொத்தமா நாலு பேர பிள்ளைகள் இருக்கணும். இந்த வரை நாங்கள் ஒன்றையும் அடைய இல்லை பெருசா. ஆனா அபிவிருத்தி வேண்டாம் என்றா நாங்கள் இன்றைக்கும் மாட்டு வண்டியில தான் சவாரி செய்யும். அப்ப எங்களை பொறுத்தவரையில ரெண்டும் ஹேண்ட் இன் ஹேண்டா போகும். நாங்கள் அதாவது விடுதலைக்கோ அல்லது எங்கட இனத்துக்குரிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்குரிய ஒரு வழியும் போய்கொண்டிருக்கணும். அதே நேரம் அபிவிருத்தி சார்ந்த நடவடிக்கைகளும் அதுக்கான கட்டமைப்பு ரீதியான சகல விடயங்களும் நடந்து கொண்டு போகும். ஆனா எங்களை எங்கட எங்கட அரசியல்வாதிகள் இந்த ஒரு பகுதியினர்கிட்ட வந்து இந்த அபிவிருத்தி என்ற சிந்தனையோ பொருளாதார சிந்தனையோ இல்லாமல் தேர்தல் காலத்தை மட்டும் இலக்காக கொண்டு சில கோஷங்களை வச்சு கொண்டு தங்கட தங்கட இருப்ப வச்சிருக்கிறதுக்கு செய்யற மாதிரி தான் இது ஒரு மிகவும் கவலையான ஒரு ஒரு நிலைமை உண்மையா இப்ப நடந்து கொண்டிருக்கு.
உண்மையிலேயே இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிற்பாடு எங்களுக்கு கிடைச்சிருந்த இவர்கள் தேர்தலில் போட்டியிட்டார்கள், ஆசனங்களை வென்றிருக்கின்றார்கள். பாராளுமன்றத்தில் நாங்கள் உரிமை ரீதியாக கணக்கு அடையாட்டிலும் குறைந்தபட்சம் எங்களோட உள்ளூராட்சி சபைகள் முழுக்க முழுக்க தமிழ் அரசியல் கட்சிகள்கிட்ட தான் இருந்தது. அதுக்கான ஏதாவது அடைஞ்சிருக்கலாம். இன்றைக்கு தமிழ் மக்கள் வடக்கு கிழக்குல வடக்கு கிழக்குல இருந்து வெளியில போறதுக்கு, குறிப்பாக யாழ்ப்பாணமோ வன்னி மாவட்டங்கள்ல இருந்து மூன்றில் ஒரு பகுதி தமிழர்கள் தென் பகுதியில தான் வாழ்கிறார்கள்.
ஆஹ் இது
இன்னும் பல பேர் நாட்டை விட்டு வெளியூர் பண்ணி நிற்கிறார்கள். அபிவிருத்தி இல்லாமல் நாங்கள் எங்கட மண்ணை தக்க வைக்கணுமா?
ஓ இது இதுக்கு உண்மையா ஒரு நல்ல ஒரு கேள்வி. உண்மையா என்னென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட பிறகு நாங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்கள் கடந்துட்டோம், பதினஞ்சு பதினாறு வருஷம் கடந்துட்டோம். நாங்கள் என்னத்தை சாதிச்சு நாங்கள் நாங்கள் ஒரு மாகாண சபையை அதுக்குள்ள உருவாக்கினார்கள். வடகிழக்கு மாகாண சபை என்று ஒருக்கா இருந்தது, வரதராஜ பெருமாள் தலைமையில் இருந்தது. அவைகள் ஒரு கொஞ்ச காலம் நடத்தினார்கள். அதை நாங்கள் உருப்படியா நடத்த விட இல்லை. சேர்ந்து அதுக்கு பிறகு கிழக்கு மாகாணத்துக்கு மட்டும் ஒரு மாகாண சபை ஒன்று நடந்தது. அது ஒரு ஒரு அதுவும் ஒரு ஒரு காலத்தில பல பேர் சொல்லிச்சு நம்ம அபிவிருத்தி வேலையில அதுல ஊழல் நடந்தது, ஊழல் நடக்காத பற்றி நான் அதுல கதைக்க விரும்ப இல்லை.
அது வேற, அது வேற நிச்சயமா.
அபிவிருத்தி விடயங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. என்ன எனக்கு நான் அந்த காலப்பகுதியில மட்டக்களப்பு நான் மட்டக்களப்பு வேலை செய்ய அந்த பக்கம் நாங்கள் போக இல்லை. சேர்ந்து அதுக்கு பிறகும் ஒரு சின்ன முரண்பாடுகள் கொண்டு வந்து இரண்டாவது மாகாண சபையில கூடப்பட்டு தமிழரசு கட்சி தன்னை இதை மற்றவைகள் இந்த மற்ற சிறுபான்மை இனத்துக்கு விட்டு கொடுத்து அதுகளையும் பிரச்சனைகள் அதிலே நாங்கள் அந்த அந்த மாகாண சபை இந்த கன்செப்டை வடிவா நாங்கள் கருத இல்லை. வடக்கு மாகாண சபையிலே மாகாண சபை வரையக்குள்ள நான் உட்பட கனவேற்ற கடும் எதிர்ப்பையும் மீறி வெளியில இருந்து விக்னேஸ்வரனை கொண்டு. நான் திருப்பி இதுல சொல்றதுக்கு ஒரு காரணம், நான் பதினெட்டு வயதில இருந்து தமிழரசு கட்சி இந்த ஒரு வெறி தீவிர ஆதரவாளர். நான் கட்சி அங்கத்தவர் இல்லை, தீவிர ஆதரவாளர். ஆனா இன்றைக்கு ஹைஜாக் பண்ணப்பட்ட தமிழரசு கட்சி இந்த நடவடிக்கையை பற்றி மிகவும் கவலைப்படுற ஒரு ஆள். ஆனா என்னபடியா நான் சொல்றேன், நாங்கள் அந்த அப்படி வந்த விக்னேஸ்வரன் கூட மாகாண சபையில நாங்கள் எல்லா எல்லாரும் எதிர்பார்த்தவைகள் சட்ட புலமை உள்ளவர், சட்ட புலமை உள்ள விக்னேஸ்வரன் கணக்கிய செய்வார்.
ம் ம்
விக்னேஸ்வரன் முதல்ல கதைச்சிருந்தவர், இனி சட்டத்துலதான் நாங்கள் மறுமொழி சொல்லுவோம் என்று அவர் கடைசியா அதொன்றும் செய்ய இல்லை. அவரும் அவற்றை சட்ட புலமை மாணவனும் சண்டை பிடிச்சதுலயே மாகாண சபை இந்த காலம் போட்டு.
ஆ.
இப்ப இன்றைக்கும் இந்த இந்த சட்ட புலமை என்று கதைக்கிறவைகளாலதான் எங்களுக்கு கன அழிவுகளை நோக்கி நாங்க போறோமோ என்று பயப்படுற அளவுக்கு லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட போய்கொண்டு இருக்கு. அப்ப உண்மையா மற்றது இந்த பிரதேச சபைகள் எல்லாம் லோக்கல் பாடி எல்லாத்திலையும் தொடர்ச்சியா அந்த அவைகள் இந்த முழு காலத்துக்கும் ஒரு சேர்மன் இருக்க இல்லை. நீங்க யாழ்ப்பாண முனிசிபல் கவுன்சில் எடுத்தீங்கள் என்றால் இந்த முறையும் அதுதான் நடந்தது.
ம்
இவன் இதுக்கு முந்தியும் துரையப்பா இருக்கையக்குள்ளையும் விஸ்வநாதன் இருக்கையக்குள்ளையும் மட்டும்தான் அந்த அஞ்சு வருஷமோ அவைகளுக்கு புதிய காலத்துல மூன்று வருஷமோ அந்த காலத்துல அவை இருந்தது. மற்றது எல்லாத்திலையும் நாங்கள் நெடுக சண்டை பிடிச்சாங்க.
ம்
முந்தின சிஸ்டத்தை விட்டாலும் புதிய சிஸ்டத்தால வந்த கடைசி பிரதேச சபைகள் கூட ஒரு கட்சிக்குள்ளேயே நடந்த கன குத்துவெட்டுகளால அந்த அபிவிருத்தி திட்ட வேலையில முன்னெடுத்து கொண்டு போக இயலாத ஒரு நிலையில தான் அது நடப்பட்டது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சபைக்கு இன்றைக்கு நாங்கள் அடிபடுறதை பார்க்க மிகவும் கவலையா இருக்கு. இப்ப உண்மையா என்ன செய்யணும்னா, இப்ப நீங்கள் ரைட் ஓகே அது எல்லாத்தையும் விடுங்கோ, எல்லாரும் அடிபடுங்கோ சண்டை பிடிங்கோ செய்து எலெக்ஷன் முடிஞ்சு தெரிவு செய்யப்பட்ட மெம்பர்ஸை ஆவது சுதந்திரமா உண்மையா என்னன்னா இந்த கிராம மட்டத்தை அபிவிருத்தி தான் எங்களுக்கு இப்ப தேவை. இந்த விடுதலை கதைக்கிறதுக்கு லோக்கல் கவர்மெண்ட் இல்லை, அது பார்லிமெண்ட்ல கதை.
இந்த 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 புள்ளி நீங்கள் நீங்க சொன்ன இந்த புள்ளி கட்டாயமா முன்னிலைப்படுத்தப்படும். அதுக்கு முன்பாக ஒரு சின்ன குறிப்பு என்ன, வடமாகாண சபைக்கு வந்து மாகாண சபை முதலமைச்சராக வந்தவர் சி வி விக்னேஸ்வரன் ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். அதே நேரம் கிழக்கு மாகாணத்துல நாங்கள் பிள்ளையார் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் லஞ்ச ஊழல், மனித உரிமை மீறல் அடுக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த அபிவிருத்தி என்ற விஷயத்துல நீங்கள் சுட்டி காட்டினது போல ஒரு குழந்தை போராளியாக இருந்து அரசு ஆட்சிக்கு வந்த ஒருவர் செய்த அலுவல் அலுவலிலும் அலுவல் வந்து அதிகமாக இருந்தது. அதாவது ஒரு நீதிபதி செய்த அபிவிருத்தியிலும் பார்க்க ஒரு குழந்தை போராளியாக இருந்து வந்தவருடைய அபிவிருத்தி கூடுதலாக இருக்கின்றதுதான் பெரும்பாலான அபிப்பிராயம் ஒன்று இருக்குது. அந்த அந்த வித்தியாசத்தை உங்களுக்கு அறியக்கூடியதா?
நிச்சயமா நிச்சயமா அதான் நான் வெளில சொன்னேன். நான் அதாவது ஊழல் அவற்றை வேற சில நடவடிக்கைகளை நாங்கள் ஆதரிக்காட்டாலும் அந்த காலத்தில அங்க அபிவிருத்தி நடந்தது என்றதை கனவிடத்தால உறுதிப்படுத்தப்பட அதுல இஷ்யூஸ் இருக்குது.
உம்
ஆனா இங்க நாங்கள் ஒன்றுமே செய்யல, இங்க நாங்கள் ஒன்றுமே செய்யல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
செய்யக்கூடிய கன விஷயங்களும் அது தொடக்க கொஞ்ச காலத்துல சீஃப் செக்ரட்டரிக்கும் கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும் இடையில ஒரு ஒரு பனிப்போர் ஒன்று நடந்தது.
உம்
அதுல கூட ஒரு சட்டம் தெரிஞ்ச ஒரு முதலமைச்சர், ஒரு நீதியரசரா இருந்த முதலமைச்சர் சீஃப் செக்ரட்டரிக்கு எதிராக ஒரு சர்க்குலர் ஒன்றை வெளியிட்டு அது கோர்ட்ல தோக்குற அளவுக்கு தான் அவற்றை சட்டப்புலமை இருந்து அந்த அந்த தவறு நடந்தது.
சட்ட அறிவு இருந்தது.
விஜயலட்சுமியை எதிராக ஒரு சர்க்குலர் ஒன்று அவர் ரிலீஸ் பண்ணி வழக்கு போட்டு கடைசியாக இவர் அதுல தோக்குற நிலை ஒன்று வந்தது. அதே மாதிரி டெனீஸ்வரன் வழக்கிலேயும் அவரை ரிமூவ் பண்ண விதத்தில இவர் பிளவிட்டு அந்த வழக்கில இவர் பிளவிடக்கூடிய இவர் சில நேரம் இவர் கிட்டத்தட்ட உள்ள போற நிலை ஒன்று வரையக்குள்ள எந்த ஒரு சமாதான நிலையா அது வந்தது. அப்ப சட்ட புலமை தெரிஞ்சவைகள் நிர்வாக பொசிஷனுக்கு வர இயலாது. அவைகள்கிட்ட வந்து சட்ட நுணுக்கங்கள் இருக்கலாம், அவைகள் நிர்வாகம் செய்கிறவர்களுக்கு அரசியல் நிர்வாகம் செய்கிறவர்களுக்கு ஆலோசகரா இருக்கலாமே ஒழிய எங்களை பொறுத்தவரையில சட்ட புலமை எங்கள்கிட்ட வந்த உடனே எங்களுக்கு அன்வான்ட் ஈகோ வந்து பூந்துடுது.
ம்.
கிட்டத்தட்ட மாகாண சபையில முதலமைச்சரை வடக்கு மாகாணத்துல ஃபெயில் பண்றதுக்கு பெரிய காரணம் அவருக்குள்ள பூந்த ஈகோ ஒன்றுதான். அதுதான் இப்பயும் சில அரசியல் கட்சிகள்லையும் நடக்க பார்க்கும்.
மற்றது மாகாண சபைக்கு உருவாக்க வேண்டிய அந்த நியதி சட்டங்களை உருவாக்கி அதிகாரங்களை வந்து வடக்கு மாகாண சபைக்கு பெற்றுக்கொள்ற அந்த முயற்சியை கூட அவர் பெருசாக மேற்கொள்ளல.
நிச்சயமா எடுக்கல. ஏனென்றால் இந்த நியதி சட்டங்களை உருவாக்குறதுல கைதேர்ந்தவராக இருந்தவர் டாக்டர் விக்னேஸ்வரன். கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணத்தில அது என்ன மாதிரி அந்த கூட்டு வந்ததுன்னு எனக்கு தெரியவில்லை. முதலமைச்சர் வடகிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சர் இருந்த செயலாளராக இருந்தவர் டாக்டர் விக்னேஸ்வரன். அப்ப அவர் கன விஷயங்களை அதுக்குள்ள உண்மையா மாகாண சபை இந்த பேச உருவாக்கினதுல டாக்டர் விக்னேஸ்வரன் பங்கும் வரதராஜ பெருமாளது தலைமைத்துவம் உண்மையா நாங்கள் போற்றத்தான் வேணும். சேர்ந்து வடக்கு மாகாண சபை பிரிஞ்சா பிறகும் பிள்ளையான் கிழக்கு மாகாண முதலமைச்சரா வந்த பிறகு டாக்டர் விக்னேஸ்வரன் ஏதோ ஒரு நெருக்கடியால அங்க ஆலோசனை மாதிரி கொடுக்கப்பட்டது. சில நேரம் அது இந்தியா அந்த நெருக்கடியா இருக்கலாம், வேற நெருக்கடியா இருக்கலாம், கொடுக்கப்பட்டது. அந்த டைம்ல அவையல் கன விஷயங்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கும் அவர்கிட்ட இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நியதி சட்டங்கள் அவர்கிட்ட கையில ரெடியா இருக்கு. அவர் அதை வந்து வடக்கு மாகாண சபையில செய்யறதுக்கு திருவாளர் சம்பந்தனுக்குள்ள அவர் அவர் மறந்திருந்தாலும் ஈவன் சுமந்திரனுக்கும் தெரியும், சம்பந்தனுக்கும் தெரியும், மற்றவரும் மறந்துட்டார். யார் சேனாதிராஜா அப்ரோச் பண்ணப்பட்ட பொழுது கூட கிட்டத்தட்ட பர்சனல் ஈகோ வாழ அவரை வடக்கு மாகாண சபையில ஒரு பொசிஷனும் கொடுக்க இல்லை.
ஆ. ம். ம்.
அவரால் செய்யப்பட்ட அந்த இருபத்தாறு நியதி சட்டங்கள் கூட இங்க செய்யல. அப்ப நாங்கள் நியதி சட்டம் உருவாக்குறதுக்கு அனுபவம் இல்லாத ஆக்களா இருந்தாலும் அதை செய்யறவரு தானே கொண்டு செய்யணும் என்றதுக்கு உங்களோட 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 ஈகோ அதை விட இல்லை. அதாவது எங்களோட பொலிட்டிஷியன், தமிழ் பொலிட்டிஷியன்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே இண்டிவிஜுவல் ஈகோயிசம். அதுதான் இன்றைக்கு எங்களை ஆட்டி படைச்சு கொண்டு இருக்கு. அதால நாங்கள் இன்றைக்கு புரிஞ்சு நிக்கிறோம். அதாவது ஒரு பெரும்பான்மை இனத்து கட்சி, அதாவது ஒரு ஒரு புது புதுவிதமான ஒரு அனுபவம் ஒன்றை நாங்கள் பெற்றிருக்கிறோம். மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவைகள்ல வென்றிருக்கிறார்கள். அதை குறை எடுத்தினம் கூட எடுத்தினம் எங்களுக்குள்ள நாங்கள் திருப்தி படுறதுல ஒரு பிரியோசனமும் இல்லை. மூன்று பேர் வந்துட்டோம், நீங்க ஒரு ஆள் தான் வந்த நீங்கள் நீங்க புரிஞ்சு கேட்டதுல தோத்துட்டீங்கள்.
அதான்.
ஒரு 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 சதத்துக்கு பிரியோசனம் இல்லாத ஆக்களும் எம்பியா வந்திருக்கணும், அது வேற விஷயம்.
ம். ஓ, ஓ.
ஒரு ஒரு இண்டிபெண்டன்ட் குரூப்பும் வந்திருக்கு. அந்த இண்டிபெண்டன்ட் குரூப்ல ரெண்டாவதா வந்தவளை விட குறைஞ்ச ஓட்டெடுத்த சட்டத்தரணிகள் நாங்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி சொல்லிக்கொண்டு நாங்கள் கலைச்சு கொண்டு இருக்கிறோம்.
ஓ. ம். ம்.
பேந்துப்ப ஹைஜாக் பண்ணப்படும் கொஞ்சம் பேரை வச்சுக்கொண்டு நாங்கள் செயலாளராக வர்றோம், தலைவராக வர்றோம் வச்சுக்கொண்டு கட்சியை வச்சுக்கொண்டு இருக்கிறோம். இது இதுகளெல்லாம் செய்கிற எங்களால எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை. கிட்டத்தட்ட எங்களோட இறைய நாம பார்த்தோம் என்றால் மூன்று விதமான தமிழ் தரப்பு இருக்கு. ஒன்று வந்து விடுதலைக்கு போராடின ஆட்கள், அவைகள் பேர்ந்து என்ன செய்தினம், பிளவிட்டினம், ஆயுதம் அரசாங்கம் என்றெல்லாம் விடுங்கோ, எல்லாரையும் எடுத்தீங்கள் என்றால் அவைகள் சங்க கூட்டணியில இருக்கு.
ம். ஓ. யா.
கிட்டத்தட்ட விடுதலைக்கு போராட்டம் அவைகள் எல்லாரும் ஆரம்பத்துல வெரி ஜெனியூனா விடுதலை போராட்டத்துக்கு போனவைகள். அவையோட தலைமை விட்ட பிழையோ சந்தர்ப்ப சூழ்நிலையோ மற்றவைகள் இந்த பலம் பலவீனத்தால அவைகள் சில நேரங்களில் துரோகியா மாறி இருக்கலாம். அவைகள் சேர்ந்து ஒரு கூட்டு சங்கு கூட்டணி என்று ஒன்று இருக்கு.
ம்.
அடுத்தது ரீசனபிளா தன் கொள்கையில இருந்து மாறாமல் ஒரு விஷயம், அது சரியோ பிழையோ ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஒரு பிடிவாதத்தோட ஒரு, அதாவது காங்கிரஸ் இந்த வழித்தோன்றலா வந்து கஜேந்திரகுமார், ஆனா அவரும் தன் நிலைப்பாட்டுல சில மாறி கொஞ்சம் கொஞ்சமா மற்றவைகளோட சேரணும் என்ற ஒரு எண்ணம் இப்ப எண்ண கருத்து அவர்கிட்ட வந்திருக்குது.
யா.
அப்ப அவர் அரவணைத்து என்ன ஒரு என்ன ஒரு கட்சி ஒன்று இருக்குது.
குரூப்பா வச்சிருக்கிறாங்க.
அடுத்து ஹைஜாக் பண்ணப்பட்ட தமிழரசு, ஹைஜாக் பண்ணப்பட்ட தமிழரசு கட்சியில இருந்து விலக்கப்பட்டவையல் அல்லது வெனம் வந்து வெளியேறி நிற்கிறவையல் இந்த ரெண்டிலையும் இருக்க பார்க்கலாம்.
பார்க்கலாம். சரி.
கிட்டத்தட்ட இந்த ரெண்டை விட சுதந்திரமா இண்டிபெண்டா அது கொஞ்சம் பேர் இருக்கணும், அதோட விடலாம்.
ம்.
அடுத்தது இப்ப நாட்டை ஆள்றவையல் தங்க முழுக்க அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வேணும் என்று ஒரு வித்தியாசமான, நாங்கள் கடந்த எழுபது வருஷமா ஒவ்வொருத்தரையும் நம்பி நம்பி அவருக்கு ட்ரையல் கொடுத்து பார்ப்போம், இவருக்கு ட்ரையல் கொடுத்து பார்ப்போம்னு கேட்டது மாதிரி இதுகளுக்கு ஒருக்கா கொடுத்து பார்க்கலாம். ஒரு பாலாளுமன்றம் குடுபட்டு கிடக்கு, நாங்க மூணு சீட்டை கொடுத்துட்டோம்.
ம்.
பாராளுமன்றத்துல அதை செய்யறது செய்யட்டும்.
ம். ம்.
ஆனா பிரதேச சபையில நாங்கள் என்ன செய்ய போறோமோ, நாங்கள் வெல்ற எல்லாரும் வென்று முடிஞ்ச அப்புறம் இந்த கட்சி தலைவர் எல்லாரும் தங்கள் தலைவர் என்ற பதவியை தங்களை வச்சுக்கொண்டு வெண்டவங்களை சுதந்திரம் கொடுத்து அந்த சபைக்குரிய அந்த ஊரவை என்ற ஊர் என்ற ஊரவையில சுதந்திரமா இயங்க விட்டால் அதே எங்களை அபிவிருத்திக்கு கணக்கு வரும். பல விஷயங்கள் செய்யலாம். இதை அதை விட்டுட்டு எந்த கட்சிக்காரன் தான் சேவனா இருக்கணும், உங்க கட்சிக்காரன் தான் சேவனா இருக்கணும் நியாயமான பிரச்சனையை தான் தரவழிக்கிற போகுது.
ம். இதுல நான் உன்ன- உன்னை இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சுட்டிக்காட்டலாம்னு நினைக்கிறேன். வடமாகாணம் இயங்கைக்குள்ள வடமாகாணத்துல சில நியதி சட்டங்கள் உருவாக்கப்பட்டது. அதுகின்ற பின்னணியில நினைக்கிறேன் எஸ் தவராஜாண்ட பங்களிப்பு மிக முக்கியமாக இருந்தது நினைக்கிறேன். அவரை கூட இவர்கள் அவற்றை உதவி எடுத்து கூட இவை செய்திருக்கலாம். விக்னேஸ்வரனுக்கு அடுத்ததாக அல்லது விக்னேஸ்வரன் போன்று மாகாண சபை பதிமூன்றாவது திருத்தத்தை நன்கு அறிந்த ஒருவர் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். அதையும் பயன்படுத்த நாங்க முன்வரேன். அடுத்த இது என்னென்றால் நீங்க சொன்ன இந்த தமிழ் கட்சிகளுக்கு இடையில இந்த தலைமைக்கு தவிசாளருக்கான இந்த போட்டி, இதுல நாங்கள் ஒன்று நாங்க விளங்கிக் கொள்ளலாம் தானே. இந்த சபைகள் முற்று முழுதாகவே தமிழர்கள் மட்டுமே, தமிழ் கட்சிகள் மட்டுமே இருந்த சபைகள். சிங்களவர்கள் வந்து உங்களை தூண்டி விட இல்லை, சிங்களவர்கள் வந்து உங்களோட போட்டி போட இல்லை, அப்படித்தானே?
இல்ல, நான் அப்படி சொல்ல இல்லை, நான் அப்படி சொல்ல இல்லை. அதாவது வந்து காலம் காலமா நான் சும்மா எனக்கு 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 தெரிஞ்ச உதாரணம், நான் பருத்தித்துறை, சொந்த இடம் பருத்தித்துறை, நாங்கள் இருந்தது பத்தாம் வட்டாரம். அப்ப அந்த மெயினா போட்டி வந்து தமிழரசு கட்சிக்கும் காங்கிரஸுக்கும் இருந்தது. இப்ப பத்தாயிரத்து வட்டார கட்டையர் நடராஜான்னு சொல்றது அவர் தான் பத்தாம் வட்டாரத்துக்கு எலெக்ஷன் கேட்கிறது. அங்க வந்து உங்க கட்சிக்கு ஓட் பண்ற இல்ல, எத்தனை பேர் ஒவ்வொரு வட்டாரத்துக்கு எத்தனை பேர் கேட்கணுமோ அவ்வளவு பேர் பேரும் பெறும். அந்த வட்டாரத்திலே ஒரு பள்ளிக்கூடத்திலே எலெக்ஷன் நடக்கும், எல்லாரும் நாங்கள் அதுல போய் ஓட் போடுவோம். ஓட் பண்ணி முடிஞ்ச பிறகு அதுல வச்சு அன்றைக்கு பின்னேரம் அதுலயே வச்சு எண்ணப்பட்டு அதுல ரிசல்ட்ஸ் அறிவிக்கப்படும். இது கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு, எழுபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு மட்டும் உள்ள நடைமுறை. பேருந்து ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு வட்டாரத்துக்குள்ளேயும் செலக்ட் பண்ணப்பட்டு முடியும். பேருந்து அந்த வட்டார ஆட்கள் சேர்ந்துதான் தங்களோட தலைவரை தெரிவு செய்யணும். அப்ப அங்க என்ன நடக்கும் என்றால் அந்த கட்சியின் இன்ஃபுளுன்ஸ் ஆக பெருசா இருக்காது. எல்லாரும் ஊராக்கள், எல்லாரும் ஊர்ல தெரிஞ்ச ஆக்கள். அப்ப அவியல் அவியலுக்குள்ள ஒரு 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 சின்ன ஒரு ஒற்றுமை ஒன்று வந்து இந்த கட்சி கால வேறல்கள் எப்படி இருக்கிறது.
ஒரு ஒற்றுமையா புரிந்துணர்வு கொண்டு வர.
சும்மா உதாரணத்துக்கு வேற யாழ்ப்பாணம் முனிசிபல் கவுன்சில் என்ன நடந்தது? அனோல்ட் மேயரா இருந்தது. ஒரு அவன ஒரு ஒரு சிங்கள மீடியாவோட ஒரு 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 இன்டர்வியூ ஒன்றில முரண்பாடான கருத்து ஒன்று சட்டத்தரணி சொல்லி போட்டார். அதுக்கு எதிராக கதைச்சாக்கள்ல அனோல்டும் உண்டு, மாவசேனாதராஜாவும் உண்டு, ரவிராஜும் உண்டு, மிசிஸ் ரவிராஜும் உண்டு. இந்த மூன்று பேரும் பழி வாங்கப்பட்டவர்கள்.
ம்
அதுல அனோல்ட விழுத்தோணும் என்றதுக்காக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல வேலை செய்கிற ஒரு வேலை செய்த ஒரு ஆளை, மெம்பரா இருந்த ஒரு ஆளை அனோல்டு இந்த பட்ஜெட்டுக்கு எதிராக வாக்களிக்க சொல்லப்பட்டது. அன்றைக்கு அவர்கிட்ட அடுத்த அந்த வாக்களிப்புல தோத்த அனோல் தோத்தா பிறகு அவர்கிட்ட விட்ட பர்த்டேக்கு ஒரு சட்டத்திரணி போயிட்டு வந்திருக்கிறார். அப்ப அனோல்ட வெட்டி போட்டு திருப்பியும் ஒரு சட்டத்திரணி, எந்த சட்டத்திரணிக்கு எதிராக வழக்கு போட்டாரோ, மணிவண்ணனுக்கு எதிராக வழக்கு போட்டாரோ அவரை ப்ரமோட் பண்ணப்பட்டது.
ம்
அந்த வழக்கை வித்ட்ரா பண்ணி அவரை ப்ரமோட் பண்ணப்பட்டது. ஆனா அந்த சட்டத்திரணி என்ன செய்தாருண்டா, ஒரு சேஷன் இவையோட சொல்லு கேட்டுட்டு அடுத்த தடவை இவையோட சொல்லு கேட்க இல்லைன்றோடனே அவரை கவுக்க வலிக்கிட்ட உடனே அவருக்கு எந்த டக்ளஸோட சேர்ந்து அடுத்த ஒரு வருஷத்து இருந்தது. இதுதான் நடக்குது. அப்ப இப்படி வந்து தங்களோட பொசிஷனை காப்பாற்றுறதுக்காக அரசியல்வாதிகளோ அல்லது தாங்கள் எலெக்ட் பண்ணப்பட்டு வச்சிருக்கிறவே இப்படியே பூவினமா இருந்தா அபிவிருத்தியை நோக்கிய சிந்தனை வராது.
இல்ல, அதான் என்னென்றால் இப்ப இது தமிழ் தேசியம் என்று நீங்கள் பேசிக்கொண்டு முற்றுமுழுதாக தமிழர் இருக்கிற சபைகளைத்தானே நீங்க குழப்பி இருக்கிறீங்க.
இன்றைக்கு அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன்.
தமிழ் மக்களுடைய அபிவிருத்திக்கு நீங்கள் தானே தடையா இருந்து.
பிரச்சனை, வல்வெட்டித்துறையில பிரச்சனை, எல்லா இடமும் தானே பிரச்சனை, கிழக்கு மாகாணத்துல எல்லா இடமும் பிரச்சனை. அப்ப அதுதான் நான் இப்ப சொல்ல வர்றேன்டா, ஒரு புது கன்செப்டை நான் சொல்ல பாக்குறேன் எல்லாரும். ஏனென்றால் நாங்கள் ரைட் ஓகே எல்லா அடிபாடும் செய்யுங்கோ, இன்றைக்கு இரவு மட்டும் எல்லா அடிபாடும் செய்யுங்கோ, நாளண்டைக்கு வாக்களிக்க போங்க, வாக்களிப்பு முடிஞ்சா பிறகு வெல்ற வேலை விடுங்க, அவங்கெல்லாம் ஊரவ, நீங்கள் கொழும்புல இருந்தோ அல்லது யாழ்ப்பாணத்துல இருந்தோ அங்க இருந்தோ பெற தேவையில்லை, வெல்ற வேலை விடுங்கோ, அவைகள் தங்களுக்குள்ள அந்த ஊருக்கு யார் அபிவிருத்தி செய்வினமோ அவைகளை நடத்த விடுமா, அந்த முழு பீரியடுக்கு அந்த மூன்று வருடம் அவைகளை பீரியட் நடத்த விடுங்கோ, let அவையோட விஷயம் அவைகள் செய்து முடியட்டு. இது அதை விட்டுட்டு நாங்க பிரிஞ்சு நிக்கிறோம், வேண்டா பிறகு கூட்டு சேருவோம் வேண்டா, அது திருப்பி பாகைனி. இப்ப கூட ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. யாழ்ப்பாணம் நல்லூருக்கு யாழ்ப்பாணத்துக்கு சின்ன பாகைனி கூட ஒரு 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 கீழ்த்தரமான பாகைனி கூட நடந்திருக்காம கேள்விப்படுறோம் கேள்விப்படுறோம். அது உண்மை போய் வடிவா தெரியல, நான் சொல்லாம விரும்பல, சொல்லி நான் ஒரு பக்கத்தை பிரசாரப்படுத்த நான் விரும்பல. அப்ப கிட்டத்தட்ட என்னென்றால் பிரதேச சபையில் அபிவிருத்தி செய்ய வேண்டிய கிராமத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டிய பிரதேச சபையல்ல இந்த கீழ்த்தரமான பாகை நீங்க நோக்கி நாங்க போகக்கூடாது. அது அபிவிருத்திக்குரியது, ரைட்?
ம் ம்.
நாங்கள் அடிபடுவோம், ஆக்கள் ஆக்களை பேசுவோம். ஆனா அது ஒரு ஒரு டீசென்டான கதைகளும் கதைக்கணும் இல்லை பார்லிமெண்ட்ல இருந்து ஒவ்வொன்ற பற்றியும்.
பார்லிமெண்ட்லையும் சரி, தேர்தல் பிரச்சார மேடைகள்லையும் சரி, கதைக்கின்ற வார்த்தை பிரயோகங்கள் சொற்பிரயோகங்கள் மிக மோசமான.
உண்மையா இப்ப எல்லாம் எல்லா பிள்ளைகளும் எல்லா பிள்ளைகளுக்கும் ஆக்சஸ் இருக்கு. சின்ன பிள்ளைகள் கூட சில நேரங்களில் இவங்க கதைக்கிற கதையை பார்த்து ஒரு பிள்ளையான திசையை நோக்கி தான் அரசியல் என்று நினைச்சு மற்றது ஒரு டீசென்டான ஆக்கள் அரசியலுக்கு வேற இயலாத என்ற ஒரு நிலையை நோக்கி இது கொண்டு போய் விடுது. கிட்டத்தட்ட கண்டன் கலியன நான் இருந்தால்தான் நாங்கள் இந்த அரசியல்ல நிக்கலாம் என்ற ஒரு நிலையை உருவாக்கி கொண்டு வருகிறோம்.
இப்ப நீங்க
அப்ப அதுக்கும் வந்து எதிர்காலத்தில ஒரு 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 கண்டியூசிவான என்வாயன்மெண்ட் எங்களோட அபிவிருத்தி சார் அரசியலுக்கு விடாது. எல்லாம் உணர்ச்சி சார் அரசியலை நோக்கி நாங்க போறோம். அது வேற உணர்ச்சி சம்பந்தமான விடயங்களை இருக்கணும். ஆனா அதே நேரம் ரெண்டும் பரலா போகணும். நாங்கள் ஒன்றே ஒன்று ஒரு நாளும் முந்தக்கூடாது, ஒன்றே ஒன்றை நாங்கள் கையை விடவும் கூடாது. ரெண்டும் பரலா போய்கொண்டு இருக்க வேணும். அதாவது அபிவிருத்தியும் எங்களோட அரசியல் அபிலாசைகளும் பரலா போய்கொண்டு இருக்கணும்.
இப்ப நீ நீங்க சொன்ன அந்த அது வந்து ஒரு ஒரு மிக ஆபத்தான நிலையில் தான். நாங்கள் ஒரு முன்னுதாரண ஒரு தவறான முன்னுதாரணத்தை இளம் தலைமுறைக்கு கொடுக்கிறோம்.
இல்ல, அது அடுத்த ஜெனரேஷன் வந்து ஒரு அரசியலை நோக்கி வர்றதுக்கு இது ஒரு தடக்கெல்லாம் அமையும்.
ம்.
ஏனென்றா இதுல நாங்கள் வந்தோம்னா ஐயோ இப்படி இந்த இந்த பழைய பிடிப்பான், பழசை பற்றி கதைப்பான், புதுசை பற்றி கதைப்பான். அதே அப்படி நாங்க கதைக்க வெளிக்கிட்டால் ஒவ்வொருத்தருக்கும் பின்னுக்கு பழைய சரித்திரங்கள் கணக்க இருக்கு.
இருக்கு நிச்சயம்.
அது எல்லாத்தையும் விட்டுட்டு இப்ப சில விடயங்களை இப்ப இப்ப நாங்கள் இப்ப என்பிபி எடுங்கோ, அவைகளுக்கு ஒரு ஒரு மிகவும் இருண்ட ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
அதாவது சிங்கள மக்களை பொறுத்தவரையிலையும் அவைகளுக்கு ஒரு இருண்ட பக்கம் சொல்லுவோம். நாங்கள் தமிழாக்கள் அதாவது சிறுபான்மையை பற்றி சொன்னாலும் அவைகளுக்கு ஒரு அவைகள் சம்பந்தமா ஒரு இருண்ட பக்கம் இருக்குது. ஆனா சிங்களாக்கள் அந்த இருண்ட பக்கத்தை மறந்து, ஏனென்றால் அவைகளை கடந்த எழுபது வருஷமா ஆட்சி செய்தவைகள் செய்த ஊழல்கள் அதுகள் எல்லாம் அவையோட வெறுத்து போய் அவைகளை ஒருக்கா கொண்டு வர முயற்சி செய்திருக்கணும். அதே நேரம் எங்கட அரசியல்வாதிகளும் எங்கட எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் அடிபட்டு பிரச்சனைப்பட்டு அதால வந்த விரக்தியில எங்கட மக்களும் அவைகள் இந்த பழச மன்னிச்சு போட்டு அவைகளுக்கு வாக்களிச்சிருக்கு. அப்ப ரெண்டு பக்கமும் அவைகள் இந்த பழச மறந்து வாக்களிச்சு அவைகளை கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க.
ம்.
கொஞ்ச காலம் விட்டு பார்க்கலாம். இப்ப ஏழு மாசம் ஆறு மாசத்துல இருந்தா எல்லாத்தையும் ஒரு நாள்ல செய்யலாம் என்று நடக்க போற இல்ல.
சரி.
இப்ப இன்றைக்கும் இன்றைக்கும் ரோட்ல டிராபிக் போலீஸ மறிச்சா காசு வாங்கி கொண்டு டிராபிக் போலீஸ் தான் இருக்குது.
ம்.
அதுக்காக என்பிபி என்ன செய்யணும்னு கேட்க இயலாது. அந்த சிஸ்டம் சேஞ்ச் பண்றதுக்கு காலம் மட்டும் வேணும்.
ஏன்னா அந்த அரச இயந்திரத்தை மாத்துற காலம் தேவை.
அந்த காலத்தை நாங்க கொடுக்கலாம். அது வந்து பாராளுமன்றத்தில் நிக்கலாம்.
தேவை.
எனக்கு ஸ்ரீதரனும் தேவையில்லை, சுமந்திரனும் தேவையில்லை.
ம்.
கடைசியா வெண்டவையல் வந்து தங்களுக்குள்ள ஒரு தலைமையை எடுத்து கட்சியில மறந்து, கட்சி சார்பான இதிலையும் மறந்து அபிவிருத்தி சாதனங்கள். இது பிரதேச சபைகள் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
மாகாண சபையில நீங்க கொஞ்சம் கூட கதைக்கலாம். ஒரு மெகா ப்ராஜெக்ட் செய்யணும், அது செய்யல நாங்கள் கொஞ்சம் ஒரு தூர நோக்கோட எங்களுடைய இனத்துக்குரிய சில தூர நோக்கான பார்வைகளை நாங்கள் மாகாண சபையில செய்யணும். ஆனா பிரதேச சபை has nothing to do with உங்களோட கூட பெரிய ஒரு ஒரு மேக்ரோ மெகா ப்ராஜெக்ட்ல எல்லாம் நாங்க போக மாட்டோம்.
அதான்.
அப்ப நாங்கள் அந்தந்த இடத்துக்குரிய அரசியல் நிலைப்பாடை நாங்க எடுக்கணும்.
ம்.
அப்ப இதுல அரசியல்வாதிகள் இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னு விலகி பெண்ட வேலை விட்டு பெண்ட வேலை கொண்டு அதை நடத்தினால் எங்கட கிராம மட்டங்கள் அபிவிருத்தி அடையும். அதால எங்கட வேலை வாய்ப்பு பாருங்க. முந்தி வந்து வடக்கு மாகாணத்தை எடுத்தீங்கள் என்றால் கிட்டத்தட்ட பத்து வீத சனங்கள் தான் பெனின்சுலாவுக்கு வெளியில இருந்தது. இப்ப எடுத்தீங்கள் என்றால் கிட்டத்தட்ட பெனின்சுலாவும், அதாவது குடா நாடு குடா நாட்டுக்கு வெளியில கிட்டத்தட்ட சமனா இருக்கலாம்.
ம்.
ஆறு லட்சமும் அஞ்சரை லட்சமும் ஜனம் இருக்கிறான்.
ம். ம்.
அப்ப இது என்னத்தை காட்டுது என்றால் கனவேர் வடமாநிலம் விட்டு போயிடும். இந்த பிறகு பாருங்க, எலெக்ஷன்ல குறையுது, யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ்ல ஆக்கள் மெரிட்ல போற ஆக்கள் ரெண்டு குறையுது. அப்ப கன பிரச்சனைகள் வருது இந்த இடம்பெயர்வு. அப்ப இடம்பெயர்வு ஒன்று இன்டர்னலா வருது, ஒன்று நாங்க வெளியில போறோம்.
ம்.
ஏன் வெளியில போறோம்னா எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அபிவிருத்தி செய்யறம் இல்லை, எங்களுக்கு விரக்தி வருது. எங்களோட அரசியல்வாதிகள் இதை கதைக்கிற கதை தொடக்கம், இவர்கள் செய்யற செயல் முழுக்க எங்களுக்கு விரக்தி வருது. அதனாலதான் எல்லாரும் விட்டு விட்டுட்டு போயினோம்.
இப்ப இந்த தேர்தல் பிரச்சாரத்துல தன்னும் நீங்கள் பார்த்திருக்கிறீங்களா, நாங்கள் என்ன வகையான அபிவிருத்தியை மேற்கொள்வோம் என்று ஏதாவது ஒரு கட்சிகள் தங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்துல தெரிவித்திருக்கிறார்களா?
தேர்தல் விஞ்ஞாபனம் என்று நான் நிக்கையில ஒரு தரம் அறிவிச்சிருக்கணும்னா சிலர் வந்து சில சில சபைகளுக்கு மட்டும் இன்னென்ன செய்ய போறோம் என்ற ஒரு லிஸ்ட் ஒன்று சொல்லி இருக்கணும். ஆனா ஒரு கட்சிட்டையும் கான்கிரீட்டா கிளியரா என்ன செய்ய போறோம் எங்கட அபிவிருத்தி சம்பந்தமா எங்கட நோக்கு என்றதை பற்றி இதுவரை ஒரு தரம் வாய் துறக்கை. எல்லாரும் நாங்கள் வெல்லோணும் என்ற ஒரே ஒரு குறிக்கோள், ஒன்று வெல்லோணும் என்றது அல்லது அவன் தோக்கணும், எனக்கு எதிரிக்கு சகுனம் பிழைக்கணும் என்ற ரெண்டு செட்ல மட்டும்தான். இப்ப தமிழரசு கட்சி எடுத்தோம்னா உள்கட்சிக்குள்ளேயே நாங்கள் ஒரு மூன்று இடத்துல நாங்க வேண்ட போது மற்ற இடம் தோத்தா பரவாயில்ல அவற்றை இருக்கணும் அவர் போக்கணும் அதை யோசிக்கிறோம். மற்றவையில் எடுத்தா ஆஹ் இவர் வரக்கூடாது அவர் வரக்கூடாது என்று சைக்கிள் சொல்ல வலிக்கிறது. தங்க ஏதோ ஒன்றை சொல்லினோம் பேர் இந்த மூன்று பேரும் சேர்ந்து ரெண்டு ஒன்று சிங்களவனுக்கு ஓட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம். நாங்கள் ஆனா எங்கட கிராம மட்ட அபிவிருத்திக்குரிய ஒரு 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 அமைப்பை தெரிவு செய்கிற இடத்துல எங்கட கதை எங்க இருக்கணும், என்ன செய்ய போறோம், எத்தனை விஷயங்கள் செய்யலாம். அதிகாரம் இல்லை என்று இல்லை, உங்களுக்கு வந்த அதிகாரத்தை நீங்க வடிவ பயன்படுத்தினால் பல விடயங்களை நீங்க செய்யலாம்.
என்ற அந்த அந்த புள்ளியோடு இந்த நீண்ட உரையாடலை முடிவு கொண்டு வரலாம் நினைக்கிறேன். மிக்க நன்றி. உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிற்பாடு இப்படி இந்த வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது, என்ன விஷயங்களை சாதிக்கலாம் என்ற விஷயங்கள் சம்பந்தமாக தொடர்ந்து உரையாடுவோம். நன்றி பேராசிரியர் சிவகுமார்.
ரைட், நன்றி நன்றி.